Hi friends, நாங்கள் தான் உங்கள் கார்த்திசரோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு ஃபோன் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த ஃபோன் பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு சொல்லி வந்திருக்கேன். அந்த ஃபோன் என்ன ஃபோனு, என்ன மாடல், எவ்வளோ ரேட் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், தெரியும். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ. ஸோ இந்த இந்த ஃபோன் வந்து டியூவில் தான் எடுத்திருக்கோம். வாங்க அந்த ஃபோன் என்ன ஃபோனுன்னு பார்க்கலாம்.
முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஓப்பன் பண்ணு.
அப்படியா? ஓப்பன் பண்ணுறேன்.
சைடில் எப்படி கேக் கட் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி.
இருப்பா.
அப்படியே காட்டுங்க சார். நீங்கள் வீடியோ பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன பிரித்து விட்டுச்சு. ஆட்டோ கொடுங்க.
அதிகமாக யூஸ் பண்ணுறது இதுதான். பவர் பேங்க் எங்கேயாச்சும் அவுட்டில் போகிறப்போ.
இல்லை, ரெண்டு கலர் வரும் சார். லைக் இந்த மே மேலே இருக்க பாக்ஸ் கலர்.
ஃபாஸ்ட் சார்ஜரா?
ஆமாம், எயிட்டீன் வாட்ஸ்.
இதாச்சும்
அப்படி ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். வேலட் மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு கேபிள் இருக்குது. உள்ள வச்சு கொடுத்துட்டுங்களா?
எம்எம்எஸ் பண்ணுறேன்.
இது வந்து செகண்ட் சைஸ் பண்ணுறதுக்கு வாங்கிட்டார். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஃபோனே பேச முடியாத மூணு ஃபோன். அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டார். இந்த கடைக்கு இவர் எழுதி கொடுத்துட்டோம்.
ஆ சார். ஆ ஓகே, நான் இருக்கிறேன். அப்படி
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அதுதானே
கேப்சர் ஆகிட்டுருக்கு.
ஓட்டா.
ம் ம் உன் காட்டில் மழை பெய்யுது.
எல்லாம் உன் புண்ணியத்துல.
என் புண்ணியம் இல்லை, நீ தான் கடன் கட்ட போற, நான் கிடையாது. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள வந்துட்டோம், ஓகேங்களா? இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்தது வந்து இப்போ புதுசாக ஒரு மொபைல் ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அரவக்குறிச்சியில். நாங்கள் அங்கே தான் எடுத்தோம், ப்ரொமோஷன் கிடையாது. அது புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கனால சரி அங்கேயே எடுக்கலான்னு இவர் ஒவ்வொரு டைம் வந்து அங்கே பார்த்து வச்சுட்டே வந்துட்டு இருந்தாரு.
எனக்கு ஒரு ஐடியா.
சார் மொபைல் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க, மொபைல் ரேட்ல என்ன ரேட் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு மொபைல் வந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு மொபைல் வாங்குறது சுத்தமாக இஷ்டமே கிடையாது. இவர் வாங்கணும் வாங்கணுன்ட்டு இருந்தாரு. ஏன்னா வந்துட்டு இவர் ஐஃபோன்ல வந்து ஐஃபோன் டுவெல் வந்து வச்சிருந்தாரு.
எனக்கு தான் இஷ்டம்.
அது உங்களுக்கே தெரியும், ஐஃபோன் யூஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஐஃபோன் எப்படி சார்ஜ் நிக்குது, அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இவர் அதான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சரி கொஞ்சம் யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமாவும் இருக்கு, நிறைய ஆப் வந்து எக்ஸ்ட்ரா ஏத்தணும் அப்படிங்கறதுனால வந்துட்டு வேண்டாம் ஐ
இல்ல அது ஆக்சுவலா என்னன்னா, நான் இல்ல அது கூட பிரச்சனை இல்ல. டிரைவிங் போறேன் பாத்தீங்களா, வண்டிக்கு போறேன், வாடகைக்கு போறேன், என்ன ஆயிரும், என் ஃபோன்ல சார்ஜ் நிக்காது. பவர் பேங்க் எடுத்துட்டு போவேன், பவர் பேங்க்ல இருக்கிற சார்ஜ் நான் போடுவேன். அது போட்டாலும் பவர் பேங்க்லேயும் சார்ஜ் போயிடும், ஐஃபோன்லேயும் சார்ஜ் போயிருங்களா. அப்போ நான் வண்டிக்கு போனாலும் ஒருத்தருக்கு சார்ஜ் இல்லை அப்படின்னா ஒரு டிரைவருக்கு என்ன நிலைமைன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி நிலைமை நிறைய தடவை அமைச்சிருக்கு.
அதனால சரி ஓகே அது வாங்கி இப்போ மூணு நாலு வருஷம் ஆயிருச்சு, அதை ரொம்ப யூஸ் பண்ணிட்டேன். நம்ம பேட்டரி எவ்வளோ எவ்வளோ வீக்கா இருக்கும் நம்மளுக்கு தெரியாது. கடையில கொண்டு கொடுத்து பார்த்துட்டு எவ்வளோ போகும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா மொபைல் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எக்ஸ்சேஞ்ச் போட்டு தான் நாங்கள் எடுத்திருக்கோம், ரெடி காசு கொடுத்து நாங்கள் எடுக்கவே கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் போட்டு தான் எடுத்தோம். ஆசைக்கு ஐஃபோன் வாங்கினாரு, யூஸ் பண்ணிட்டாரு. சரி ஓகே நம்ம அடுத்த ஃபோன் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபோன் வந்து வாங்கியிருக்கிறாரு. இது வந்து என்ன ஃபோன்பா?
விவோ மாடல்.
விவோ.
ஆக்சுவலாக ஐஃபோன் நாலு வருஷமா யூஸ் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்தது. நாலு வருஷமா அந்த ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதை நான் கொடுத்துட்டு சரி வெளியே போறனால எனக்கு சார்ஜ் நிற்கிற ஃபோனாக வேணும்.
ஆனா அது சூப்பரா இருந்துச்சு. வீடியோ குவாலிட்டி, போட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு சார்ஜ் மட்டும் நிக்காமே போயிருச்சு. அடிக்கடி சார்ஜ் போட்டு போட்டு அதான், வேற எதுவும் கிடையாதுங்க. ஆஹ் அதை கொடுத்துட்டு தான் வந்து இதை மாத்திருக்கோம். இது விவோல வந்து புதுசா வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த மாடல் வந்து வேணும்னு சொல்லி பார்த்து வச்சுட்டு வந்துட்டு இதை போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாரு. சரி கூப்பிடுறாரு அப்படிங்கறதுக்காக தான் நான் போனேன். ஃபோன் வாங்குறதுக்குலாம் எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. ஆஹ் இவர் வந்து நம்ம நான் வாங்குறேன், எனக்கு வெளியே வண்டிக்கெல்லாம் போனா வந்துட்டு எனக்கு வந்து ரெண்டு ஃபோனா வச்சு யூஸ் பண்ண, வீட்டுல ஆல்ரெடி ஒரு ஃபோன் இருக்கு, வீட்டுல யூஸ் பண்றதுக்காகவே தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, வெளியே போயிட்டா நம்ம வீடியோ கால் பண்ணி பேசுறதுக்குலாம் வேணும். ஒரு ஃபோன் இருக்கு. அது வந்து என்ன ஃபோன் பாது?
அது வந்து ஒன் ப்ளஸ். அது வந்து ஹோம் ஃபோன், வீட்டில் இருக்கிற ஃபோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒன் பிளஸ் வீட்டுல இருக்கு. சரி ஐபோனும் எடுத்துட்டு அந்த ஃபோனையும் எடுத்துட்டு தான் போ, ரெண்டு ஃபோனும் வந்து வச்சிட்டு இருக்க முடியல, அது ஒன்று கொடுத்துட்டு நான் ஒரு ஃபோனா வச்சுக்கிற மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபோன் வந்து வாங்கின வாங்கினாரு. இது வந்து விவோல, விவோ மாடல் இந்த ஃபோனு. நல்லா தான் இருக்கு. வீடியோ குவாலிட்டி, ஃபோட்டோஸ் இது எல்லாமே வந்து இந்த ஃபோன்ல நல்லா தான் இருக்கு. ஐபோனு எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும்.
அதே மாதிரி தான்.
அது இது நான் வந்து எதுவும் குறை சொல்ல விரும்பல.
என்ன மாடல்னு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சொல்கிறேன்.
சூப்பரா இருக்கு, யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கு. வீடியோ ஃபோட்டோ குவாலிட்டி நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதோட ஃபோ இதில் இருக்கிற ஃபோட்டோஸ். எங்கப்பா கேலரி இதுல இதானா? இதுவே வித்தியாசமா இருக்கு.
கேமரா எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த போட்டோல இது நைட்டு தானே எடுத்தீங்க?
ம்
இது நைட் எடுத்தாரு இந்த போட்டோ, நேத்து நைட்டு. ஆ பகல் மாதிரியே இருக்கு பாருங்க இது.
பாருங்க,
அப்புறம் பாத்தீங்கன்னா வீடியோஸ் காமிக்கிறேன், வீடியோஸும் சூப்பரா தான் இருக்கு இதுல எடுத்தது. இப்போ என்ன வீடியோ வீடியோ காமிக்கட்டுங்களா? இந்த வீடியோ வந்து நான் எடுத்த இவரோட ஃபோன்ல சும்மா எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி எடுத்தேன். சூப்பரா இருக்கு.
நிறைய எடுத்திருக்கேன் பாருங்க. தம்பியோட ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்க. அது பொக்கே மூணு ஒன்று ஆன் பண்ணி எடுத்திருக்கேன்.
இங்க பொக்கேமோனா இங்க பாருங்க, பெரிய தங்கம்.
ஆமாம், இங்கே பாருங்க, ஸ்போர்ட்ஸ் விளையாண்டுட்டு இருந்தா ஹாக்கி மேட்ச்.
ஆஹ் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. போட்டோஸ்க்கு வீடியோஸ்க்கு ஃபோன் வந்து யூஸ் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கு. ஸோ அதனால வந்து வாங்கினாரு, சரி வச்சுட்டு போறாரு. ஏன்னா நம்மளும் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நான் வந்து என்னோட ஃபோன்ல தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இது ஒரு ஃபோன் தான் எங்க போனாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு, போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த ஃபோனு நல்லா இருக்கனால ரெண்டு ஃபோனும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
விலை அதிகமாக ஏன் போட்டு வாங்குறோம் அப்படின்னா, நாங்கள் போடுற வீடியோஸ் ஃபோட்டோஸ் வந்து கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம அமௌண்ட் அதிகமாக போட்டால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோ கிளாரிட்டி வீடியோ கிளாரிட்டி இருக்கும். ஏன்னா மெயினாக அதுதான் மெயின். நம்ம எடுக்கிறது சாதாரண ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், வீடியோஸ் எடுக்கிறோம், லைட்டிங் வச்சு என்னதான் எடுத்தாலுமே குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த பிக்சர் குவாலிட்டின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோவோ ஃபோட்டோஸோ உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும், எல்லாரும் லைக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் மொபைல் ரேட் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் மட்டும்தான் வரும். அதனால சரி நாங்கள் அமௌண்ட் சேர்த்தி போட்டனால மீதி வந்து டியூ போட்டுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் போக மீதி டியூ போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஐஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போட்டு
அந்த ஃபோன் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டாச்சு. அது எவ்வளோப்பா இருந்துச்சு எக்ஸ்சேஞ்ச் போட்டது?
அது வந்து டுவெண்ட்டி.
டுவெண்ட்டிக்கு இருந்துச்சுங்க. அதை எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு தான் இந்த ஃபோன் எடுத்தோம். இந்த ஃபோனோட ரேட்டு
இந்த ஃபோன் ரேட் சீக்ரெட் சொல்ல மாட்டேன், அதே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க சொல்கிறேன்.
அது போக தான் இந்த ஃபோனோட டிஸ் அதான் ரேட்டு. அதுல இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. நாங்கள் அதாவது எங்களோட ஆப்ஷன் தான், எந்த கிஃப்ட் வேணா வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இவர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பவர் பேங்க் இருக்கு, என்னாலும் இருந்தாலும் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பவர் பேங்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அது எக்ஸ்ட்ரா ஒரு பவர் பேங்க் வந்து எங்களுக்கு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ்ல அது ஒரு ஆப்ஷன் வந்து நாங்கள் வேணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த ஃபோனுக்கு வந்து நாங்கள் டியூ தான் போட்டிருக்கோம். இந்த டியூ வந்து நானே கட்டிக்கிறேன் அப்படி இவ்வளோ நாளாக வந்து டியூ எல்லாம் நாங்கள் தான் சேர்த்து சேர்த்து கட்டிக்கிட்டு இருப்போம். இந்த ஃபோன் மட்டும் நான் என் விருப்பத்துக்கு தானே எடுத்தேன், நானே இந்த டியூ வந்து நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
ஆமாம், நானே கட்டிக்கிறேன்.
சார் ஓகேப்பா நீயே வந்து கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். மாதம் இதுக்கு வந்து டியூ போட்டு தான் எடுத்திருக்கோம். இதுதான் டியூ. இந்த ஃபோனோட ரேட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டுனா கமெண்ட் பாக்ஸ்ல கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஃபோனோட ரேட் நாங்கள் சொல்கிறோம்.
ஆனால் ஃபோனு பக்கா குவாலிட்டி, கேமரா வீடியோ செம்மையாக இருக்குது. அது மட்டும் நான் கேரண்டியாக சொல்லுவேன்.
செம்மையா இருக்கு. அதே மாதிரி இந்த ஜூம் எப்படி தெரியுங்களா, இப்போ வந்து கேலக்ஸி எஸ் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு பாத்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் வருது இதுல. ஏப்பா
அல்ட்ரால எப்படி உங்களுக்கு ஜூம் ஆப்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக இருக்கும், அதே மாதிரி இதுலேயும் ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூம் இருக்கு.
அதே ஆப்ஷனு இதுல இருக்கு, இதுவும் பண்ணலாம். ஏன்னா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா சாம்சங் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பது சம்திங் வரும். இது அதை விட காஸ்ட் கம்மி தான். பட் இருந்தாலும் அதே மாதிரி இதுவும் வந்து நல்லா இருக்கு.
அதுக்கு இப்போ நாங்கள் இது பேசிட்டு இருக்கிறதுக்கு டியூ முடியத்தான் போதும். நாங்கள் சேர்த்து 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 கட்டிட்டோம், சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து இந்த ஃபோனோட டியூ இருக்கு. ஏப்பா அதை வந்து கட்டிக்கிறேன்ட்டாரு. சரி ஓகே, இவர் இப்போ வெளியெல்லாம் போறனால நான் வந்து தனியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றதுனால எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால விருப்பம் இல்லை, அவர் விருப்பத்துக்கு தான் எடுத்திருக்கிறாரு. சரி ஓகே, சந்தோஷம்தான். இந்த ஃபோன் வந்து விவோ மாடல், விவோ. இதோட ஃபோன் கவர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க.
நல்லா இருக்கும். லேட்டஸ்ட் மாடல், நியூ மாடல் தான் விவோல சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காச்சும் விருப்பம் இருந்தால் இந்த மாடல் எடுத்து யூஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஆமா, இதோட ரேட் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரேட் என்ன ரேட்டுன்னு நாங்க வந்து சொல்றோம்.
சொல்கிறோம்.
ஓகேங்களா? ஐஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போகும் தான் நாங்கள் இந்த ஃபோனே எடுத்தோம். உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஆனா இது வந்து டியூ தான்.
பந்தா பண்ணவும் கிடையாது, சீன் போடவும் கிடையாது. உங்கள்கிட்ட எல்லாம் காசு இருக்கும், நீங்கள் எந்த ஃபோன் என்ன லட்ச ரூபா என்ன கோடி கூட ஃபோன் வாங்குவீங்கன்னு ஒரு சில பேர் தோணலாம், நினைக்கலாம், சொல்லாமையும் எங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் வந்து அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்னு ஒரு ஆசை எப்பவுமே இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ஃபோன் எடுத்து. எங்ககிட்ட கேமராவோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எங்ககிட்ட இருக்கிறது ஃபோன் மட்டும்தான். ஸோ ஃபோனில் நல்லா வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கணும், உங்களுக்கு நல்லா வீடியோ வீடியோ வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோஸ் ஃபோன் இந்த ஃபோன் எடுத்திருக்கோம் அந்த வீடியோக்காக. வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோவில் சொல்ல வந்ததும் அதுக்காக மட்டும்தான். ஏன்னா ஃபோன் புது ஃபோன் இருக்கும், திடீர்னு பார்ப்பீங்க, புது ஃபோன் வாங்கிட்டீங்கன்னா ஒரு சில பேர் கூட கேட்டீங்க. அதுக்காக சரி மொத்தமாக எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டோம். வேற எதுவும் இல்லை. சீன் போடல, சீன் போடல, சீன் போடல. ஓகேங்களா?
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தது கூட வீடியோ போடல நம்ம.
ஆமாம்,
ஆஹ் இந்த ஃபோன் எடுத்தது கூட நாங்க போடல. ஏன்னா இந்த ஃபோன் எடுத்த சூழ்நிலையும் சுச்சுவேஷனே வேற. ஆஹ் அப்போ அந்த இதுல எடுத்தோம். ஆனா இந்த ஃபோன் வந்து தரவா வந்து இவர் வந்து ரொம்ப ஆஹ் வீட்டுல வந்து ரிக்வஸ்டா கேட்டுட்டு இருந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ஃபோன் போய் எடுத்தாரு.
ஃபுல்லாக சர்ச் சர்ச் பண்ணி தான் எடுத்தேன்.
சரி ஓகே எடுத்தாச்சு. நீ இது வந்து டியூ கட்டுற வேலை தான், இது டியூ கட்டிட்டே இருக்கட்டும். ஓகேவா? என்ன சொல்றது, கடன் வாங்கானது மனுஷனே கிடையாது. கடன் வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஓட முடியுமாமா, ஓடி ஓடி சம்பாதிக்க முடியுமா? அந்த மாதிரி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒரு கடன் கழிஞ்சதுன்னா அடுத்த கடன் ஆரம்பிச்சிடுறாங்க.
கடன் இருந்தால் சில பொறுப்புகள் இருக்கும். கடன் அதுக்காக ரொம்ப அதிகமாக வாங்கக்கூடாது. ஒரு சில கடன் வாங்கணும் அப்படின்னா நம்ம தேவைக்காக அந்த கடன் வாங்கணும். அந்த கடனை வந்து நம்ம கட்டுற அளவுக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கடன் வாங்கணும். ஸோ அதை நம்ம கட்டணும். அதுக்காக நம்ம சம்பாதிக்கலாம்னு தோணும், வெட்டியாக இருக்கக்கூடாதுன்னு தோணும். ஸோ ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அந்த கடனை கட்டணும்னு தோணும். ஸோ சேவிங்ஸும் வேணும், கடனும் வேணும். அப்போதான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரன் பண்ண முடியும்னு எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் ஐடியாப்பா.
நாங்க அப்படிதான்ப்பா.
ஆமாம்
நாங்க இந்த எங்களோட ஃபேமிலி ரன் எப்படி ஆகுதோ அதை பொறுத்து தான் கடனும் வாங்கிக்குவோம், கடனும் கட்டிக்குவோம். இவர் நான் எங்க வண்டி வாடகைக்கு இல்லைன்னாலுமே வந்து வெளியே வந்து ஆக்டிங் டிரைவரா கூப்பிட்டாலும் வண்டிக்கு போவாரு.
ஆமாம்.
எங்களுக்கு இது அது இல்லைன்னா இது என்ன டிரைவரா இருக்கனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த வண்டிக்கு வேணா வண்டிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆஹ் ஆட்டோ கூட ஓட்டுவாரு.
ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு வேலை செய்யணுங்க.
ஆட்டோக்கு கூட கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காரு.
ஆக்சுவலா ரெண்டு மூணு வேலை செஞ்சாதான் அதுக்கான ஒரு வேலையில ஒரு காசு செலவு பண்ணாலும் ஒரு ஒரு வேலையில அந்த காசு சேவ் பண்ணலாம். ஒரு ஒரு வேலையில ஒரு வீட்டு வீட்டு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு மூணு வேலை செய்யணும். நமக்கு தெரிஞ்ச வேலை ஏதோ ரெண்டு மூணு வேலை செஞ்சோம்னா அதுல வர இன்கம் வச்சு ஃபேமிலி ரன் பண்ணிக்கலாம்னு என்னோட ஐடியா. சரிங்களா?
ஆமாங்க, ஓகேங்க. இந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து சொல்லுங்க. இந்த ஃபோனோட விலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் இதோட விலையை வந்து கூறுகிறோம்.
ஆமா,
ஏப்பா? ம் சரி, ஓகே. நம்ம இந்த இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து அந்த வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாவே வாங்கின வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். ஆனா வந்து இது ஏன் அப்படிங்கிறது நாங்கள் எதுவுமே அந்த வீடியோஸ்ல டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்ல பேச முடியல எங்கனால அந்த இடத்துல.
டீட்டெயில்ஸ் சொல்லல.
ஸோ அதுக்காக தான் ஒரு பேசி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.